எனக்கு அருமையானவர்களே, நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு அதை விளங்கிக் கொள்வது மனுஷனா பிறந்த நம்ம அத்தனை பேருக்கும் இயல்பாகவே போயிடுச்சு. அதுவும் ஒருத்தருக்கு கெட்டது மட்டுமே நடக்குதுன்னு வைத்துக் கொள்வோம், அதற்கு அவர் சொல்ற காரணங்கள் அடேங்கப்பா மிகவும் அர்த்தமற்றதா இருக்கிறத நம்ம அநேக நேரத்துல பார்க்க முடியும். அதாவது தொடர்ச்சியான தோல்விகள், கஷ்டங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில ஏற்படும் நஷ்டங்கள், இழப்புகள், பற்றாக்குறைகள், சரியான வேலை கிடைக்காத பட்சங்கள், தீராத கடன் பிரச்சனைகள், ஏதேனும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வரும் பிரச்சனைகள், திடீர் மரணங்கள், விபத்துக்கள், குழந்தையின்மை, பிறக்கும் பிள்ளைகள் ஏதாவது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ குறைபாடுகளோடு பிறக்கின்ற பட்சங்கள், எதிர்பார்த்தபடி திருமண வாழ்க்கை அமையாத பட்சங்கள், விவாகரத்துக்கள், இள வயதிலே விதவையாகுதல், 2 ஸ்டெப் முன்னாடி போனா 4 ஸ்டெப் பின்னாடி சறுக்குதல். இப்படிப்பட்ட நேரங்களில் அநேகர் தங்களுக்கு தாங்களே சொல்லி நொந்து கொள்ளும் அவர்கள் மனதில் தோன்றும் காரணங்கள், நான் ஒரு சரியான துரதிருஷ்டக்காரன், நான் எதை செய்தாலும் அது விளங்கவே மாட்டேங்குது, யார் செய்த பாவமோ என்னை இப்படி போட்டு ஆட்டுது, நான் பிறந்த நேரமே சரியில்லைங்க, கடவுள் என்ன தப்பா படைச்சிருப்பார் போல இருக்கு, யார் விட்ட சாபமோ இத்தனை கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கு, என் தலையில இப்படித்தான் எழுதியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நான் சரியான தரித்திரம் பிடித்தவனாக இருப்பனோ, நான்லாம் பிறந்திருக்கவே கூடாதுங்க, என் ராசியே சரியில்லை போல இருக்கு என்று இப்படி அடுக்கடுக்கான தப்பு தப்பான காரணங்களை சொல்லி தங்களை தாங்களே நொந்து கொள்வது மிகப்பெரிய அர்த்தமற்ற செயலாகும். ஆமா, மேல சொன்ன அத்தனை தீமைகளும் வருவதற்கு நிச்சயம் இவைகள் காரணங்களாக இருக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சுங்க, கிட்டத்தட்ட 95% பிரச்சனைகளுக்கு காரணம் நம்ம மட்டும்தான். நம்ம பேசக்கூடிய எதிர்மறையான வார்த்தைகள், பிறரை காயப்படுத்தும்படியான சொற்கள், முட்டாள்தனமான முடிவுகள், அவசர புத்தி, அளவுக்கு அதிகமான கோபம், வீணான வைராக்கியம், எதிர்பார்க்க கூடாத எதிர்பார்ப்புகள், அளவுக்கு அதிகமான ஆசை, ஒரு செயலை செய்வதற்கு போதுமான அனுபவம் இல்லாமை, தான் மட்டும்தான் சரி என்ற ஈகோ, தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்கிற பெருமை, நல்ல ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்காமல் போதல், ஆரம்பிச்சதை முடியுமா முடியாதா என்ற சந்தேகத்துல அதை அப்படியே பாதியிலே கைவிடுதல், நோக்கமில்லாத வாழ்க்கை வாழ்தல், நம்மை நாமே சரியாக புரிந்து கொள்ளாத நிலைகள், சரியா திட்டமிடாமல் போற போக்குல வாழ்றது, ஆடம்பர வாழ்க்கை, அவசியமற்ற செலவுகள், தனக்கு உண்டானவைகளை வீண் விரயம் செய்தல், இப்படி இன்னும் பல காரணங்களை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அப்படி என்றால் இப்படி எல்லாம் ஏருக்கு மாறா நடக்கிறப்ப நம்ம என்னதான் செய்யறதுன்னு என்ற கேள்விக்கு பதில் தான் என்ன? தப்பு தப்பான காரணங்களை கண்டறிந்து நம்மளை நாமே நொந்து கொள்வதை கைவிட்டுட்டு எப்பேற்பட்ட தீமை வந்தாலும் அவைகள் நம்மை ஒன்றும் செய்யாமல் போகும்படி செய்ய, அதாவது தலைக்கு வந்ததை தலைப்பாகையோடு திருப்பி விடுவது எப்படி என்பதை தெரிந்து கொண்டு அந்த யுக்தியை கையாளுவதுதான் புத்திசாலியான செயல். அது எப்படிங்க தலைக்கு வந்த தீமையை தலைப்பாகையோடு திருப்பி விடுவது? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாருங்க. தன்னுடைய நாட்டில் இருந்த மிக சிறந்த 3 மனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வெகுமதிகளை கொடுப்பதற்காக அவர்களை அழைத்து, நீங்கள் விரும்புவதை என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுக்கு அதை கொடுப்பேன் என்று அவர் கட்டளையிடுகின்றார். முதலாவது மனிதன் எனக்கு 50 ஏக்கர் விளைநிலம் வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொள்கின்றான்.
இரண்டாவது மனிதனோ எனக்கு ஒரு பெரிய கலசம் நிறைய பொன்னும் பொருளும் வேண்டுமையா என்று கேட்டு பெற்றுக்கொள்கின்றான். மூன்றாவது மனிதனோ எனக்கு விளைநிலமும் வேண்டாம், பொன்னும் பொருளும் வேண்டாம், எனக்கு நீங்க மட்டும்தான் வேண்டும். அதாவது என் வாழ்நாள் முழுவதும் நானும் என் குடும்பத்தாரும் உங்க கூடவே அரண்மனையில தங்கி வசிக்க வேண்டும் என்று கேட்டு அதன்படியே ராஜாவின் அரண்மனையிலே வசித்து வருகின்றான். சில காலங்கள் சென்ற பின்பு அந்த தேசத்துல தண்ணீர் பஞ்சம், உணவு பஞ்சம் ஏற்படுகின்றது. இது நிமித்தம் முதல் இரண்டு மனிதர்களும் தங்களிடம் இருந்த விளைநிலத்தின் பலனாலும் பொன் பொருளாலும் சில காலங்களே பஞ்சத்தை தாக்கு பிடிக்க முடிந்தது. பின்பு அவர்களும் பஞ்சத்தில் சிக்கி தவித்தார்கள். ஆனால் தேசம் முழுவதும் பஞ்சம் வந்த போதிலும் ராஜாவின் அரண்மனையில் மட்டும் பஞ்சம் ஏற்படவில்லை. காரணம், அது ராஜாவின் அரண்மனை. அங்கே எப்பொழுதும் பல வருடங்களுக்கு மகிழ்வுடன் உண்டு சுகித்திருப்பதற்கான அத்தனையும் சேமிப்பு கிடங்கில் சேமிக்கப்பட்டிருக்கும் என்பதை நாம் யாவரும் அறிந்ததே. இது நிமித்தம் மூன்றாவது மனிதன் தேசமே பஞ்சத்தில் சிக்கி தவித்த போதிலும் இவனும் இவனுடைய குடும்பத்தாரும் ராஜாவின் அரண்மனையில் சுகமாய் வாழ்ந்தார்கள். எந்த பஞ்சமும் பற்றாக்குறைகளும் இந்த மூன்றாவது மனிதனையும் இவனுடைய குடும்பத்தாரையும் சேதப்படுத்த இயலவில்லை. ஆமா, நம்ம எப்பெல்லாம் இந்த அண்ட சராசரங்களையும் நம்மையும் உண்டாக்கின தேவனோடு வாழ கற்றுக்கொள்கின்றோமோ அந்த கணத்திலிருந்து நம்மை எத்தனை தீமைகள் துன்பப்படுத்த முயன்றாலும் அவைகளில் எதுவும் நம்மை சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் அனைத்துக்கும் அதிபதியான நம்மை உண்டாக்கின தேவன் நம்மோடு இருக்கின்ற பட்சத்திலும் நம் தலைக்கு வரும் அத்தனை தீமைகளையும் நம்மை தொடாமல் நமது தலைப்பாகையோடு போக நம் தேவன் செய்வார். இந்த பொல்லாத உலகத்துல தீங்கும் தீமையும் ஏதேனும் ஒரு வடிவத்துல நம்முடைய அன்றாட வாழ்வில் வந்து கொண்டேதான் இருக்கும். அவைகளை யாரும் தடுக்க முடியாது. இவைகளை எதிர்த்து போராடுவதையும் ஏதேனும் தப்பு தப்பான புரோஜனமற்ற காரணங்களை சொல்லி நம்மை நாமே நொந்து கொள்வதை தவிர்த்துவிட்டு எந்த தீங்கு வந்தாலும் அது நம்மை சேதப்படுத்தவோ துன்பப்படுத்தவோ முடியாது. தேவனுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் நாம் தஞ்சமடைந்து கொள்வதே உத்தமமான விவேகமான செயலாகும். பரிசுத்த வேதாகமத்தில் இவைகளை குறித்து இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்மை உண்டாக்கின தேவன் நம்மோடு இருந்தால் எவரும் எதுவும் நம்மை துன்பப்படுத்த முடியாது. தேவன் நம்மோடு இருக்கும் பட்சத்தில் நமக்கு தீங்கு செய்யும்படி எவரும் எதுவும் எழும்ப முடியாது. நமக்கு விரோதமாக உருவாகும் எந்த தீமைகளும் வாய்க்காமல் போகும். தேவனுடைய அனுமதியின்றி நம் தலைமுடி ஒன்றாகிலும் அழியாது. நமக்கு விரோதமாக சொல்லப்படும் எவ்வித மந்திரங்களும் தந்திரங்களும் நம்மேல் பலிக்காது என்பனவையே. இப்படித்தான் பரிசுத்த வேதாகமத்துல யாபேஸ் என்ற ஒரு மனிதன் இருந்தான். யாபேஸ் என்ற பெயருக்கான பொருள் பிறரை துக்கமடைய செய்பவன் என்பதே. யாபேசின் தாய் இவனை பெற்றெடுக்க மிகவும் துன்பப்பட்டது நிமித்தம் இவனுக்கு துக்கமடைய செய்பவன் என்று, அதாவது யாபேஸ் என்று பெயரிடுகின்றான். இந்த உலகத்துல ஒரு தாய் தன் பிள்ளைக்கு துக்கம் என்று பெயரிடுவது என்பது மிகவும் கொடூரமான செயல். அவனை பெயர் சொல்லி அழைத்த அத்தனை பேரும் அவனை துக்கமடைய செய்பவன் என்றுதான் அழைத்திருப்பார்கள். அவனை பெற்ற தாயும் பிறரும் இப்படி அவனை ஒவ்வொரு முறையும் துக்கம் துக்கம் என்று அழைக்கும் போதெல்லாம் அவன் உள்ளம் எத்தனை வேதனை அடைந்திருக்கும். ஒருவேளை அவன் நினைத்திருப்பான், நான் ஏன் தான் பிறந்தேனோ, என் தாய் என்னை ஏன் தான் பெற்றாளோ என்று. இப்படிப்பட்ட வேதனையை அனுபவித்த போதிலும் யாபேஸ் தான் ஒரு தரித்திரன், தான் ஒரு துர அதிர்ஷ்டக்காரன், தான் எதற்கும் விளங்காதவன், தான் எங்கு சென்றாலும் துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியவன் என்று தன்னைத்தானே நொந்து கொள்ளாமல் அவன் ஒரு அற்புதமான விவேகமான செயலை செய்கின்றான். அது என்னவெனில், தன்னை உண்டாக்கின தேவனை நோக்கி, நான் பிறருக்கு துக்கத்தை உண்டு பண்ணுபவன் என்று பிறர் என்னை அழைத்து என்னை வேதனைப்படுத்தலாம், ஆனால் தேவனே நீர் அதற்கு மாறாக என்னை ஆசீர்வதியும், அதாவது பிறருக்கு துக்கத்தை உண்டு பண்ணாமல் அநேகருக்கு என்னை ஆசீர்வாதமாய் வையும், மேலும் என் எல்லைகளை பெரிதாக்கும், அதாவது பிறர் முன்பாக என்னை உயர்த்தி என்னை சிறந்தவனாக மாற்றும். அத்தோடு மட்டுமல்லாமல் தேவனே நீர் என்னோடு எப்பொழுதும் இருந்து எந்த தீங்கும் தீமையும் என்னை வேதனைப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும் என்று உருக்கமாக வேண்டுதல் செய்கின்றான். அவன் வேண்டியபடியே தேவன் அவனுக்கு தந்தருளுகின்றார். தேசத்திலே மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் சிறந்த மனிதனாய் அவன் காணப்பட்டான். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, துன்பங்களும் துயரங்களும் தோல்விகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இழப்புகளும் நம்மை சூழ்ந்து கொள்ளும் சமயத்தில் நான் ஏன் தான் பிறந்தேனோ, நான் பிறந்த நேரமே சரியில்லை, நான் ஒரு தரித்திரம் பிடித்தவன் என்று வீணான காரணங்களை சொல்லி நம்மை நாமே நொந்து கொள்வதை கைவிட்டுவிட்டு யாபேசை போல தேவனை நோக்கி உண்மையாய் வேண்டுதல் செய்வோம். இது நிமித்தம் தேவன் என்றென்றும் நம் பட்சத்தில் நிற்பார். நம் தலைக்கு வர இருந்த அத்தனை தீமைகளும் நம் தலைப்பாகையோடு போகச் செய்வார். நம்மை படைத்த தேவனோடு நாம் என்றும் இணைந்திருக்க நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இவைகள்தான். தேவனை நோக்கி இடைவிடாமல் ஜெபம் செய்வது, அதாவது எல்லா தருணங்களிலும் அவரோடு பேசிக்கொண்டே இருப்பது. இரண்டாவது, என்ன நடந்தாலும் அவருக்கு நன்றி சொல்வது. மூன்றாவது, எல்லா சூழ்நிலைகளிலும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்வது. கடைசியாக, பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் நமக்கு சொல்லியிருக்கும் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவது, அவைகளை நமது அன்றாட வாழ்வில் கை கொள்வதே. இவைகளை செய்வதனால் தேவன் நிச்சயம் நம்மோடே கூட எப்பொழுதும் இருப்பார். எந்த தீங்குகளும் தீமைகளும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஏன் தான் பிறந்தேனோ என்று நொந்து கொள்ள வேண்டிய அவசியமும் ஏற்படாது. இறுதி வரை இக்காணொலியை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கை கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.